ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அதிமுகவினர் தாக்குதலில் ஈடுபட்டதா சொல்லப்படும் பரபரப்பு சம்பவம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டம் நடந்த வழியே கடந்து போன ஆம்புலன்ஸ். ஆத்திரத்துல அதிமுக தொண்டர்கள் தாக்குனதுல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் கர்ப்பிணி உதவியாளர் காயம் ஏற்பட்டு சிகிச்சை எடுத்துட்டு வராங்க. வேலூர் சம்பவத்தை தொடர்ந்து மீண்டும் திருச்சியிலையும் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில அதிமுகவினுடைய கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்திருக்கு. தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொகுதி வாரியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. அந்த வகையில தான் திருச்சி மாவட்டம் துறையூரிலையும் அவருடைய சுற்றுப்பயணமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதுக்காக நூற்றுக்கணக்கான கட்சி தொண்டர்கள் இங்க குவிஞ்சிருந்திருக்காங்க. அந்த வழியே ஆம்புலன்ஸ் ஒண்ணு வந்திருக்கு. அப்போ அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தின அதிமுக தொண்டர்கள் ஆம்புலன்ஸை தாக்குனதா கூறப்படுது. இதுல ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கும் அங்க இருந்த கர்ப்பிணி பெண் உதவியாளருக்கும் காயம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. உடனடியா அவங்கள சிகிச்சைக்காக மருத்துவமனையில சேர்த்திருந்திருக்காங்க. இதே போல சில நாட்களுக்கு முன்னாடி வேலூர்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது ஆம்புலன்ஸ் போனதை பார்த்து அவரு கடிந்து கொண்டாரு. இதுக்கு பல தரப்பினர் கண்டனங்களை தெரிவிச்ச நிலையில வேணும்னே தன்னுடைய கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி காலி ஆம்புலன்ஸை அனுப்பி தொந்தரவு செய்யறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்பில் புகாரும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல தான் துறையூர்லயும் இந்த மாதிரியான இன்னொரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. கூட்டத்துக்கு வந்த ஒருத்தர் மயங்கி விழுந்ததாகவும் அவங்கள மீட்கிறதுக்காக தான் ஆம்புலன்ஸ் வந்ததாகவும் அந்த நேரத்துல இவங்க இப்படி தாக்குனதுல எங்களுக்கு காயம் ஏற்பட்டுருச்சு, இவங்க மேல தக்க நடவடிக்கையை மேற்கொள்ளணும் அப்படின்னு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் புகார் தெரிவிச்சிருக்காரு. இந்த சம்பவம் இப்போ மேலும் சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான காட்சிகளும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.